உத்தரப்பிரதேசம் வாரணாசியில மந்திரங்கள் மூலமா சிகிச்சை கொடுக்கப்பட்டு வருது. முதன் முறையா மே 25ஆம் தேதியில ஆரம்பிச்சு இந்த முகாம்க்கு முதல் நாள்லயே 42 நோயாளிகள் வந்திருக்காங்க. மந்திரங்களுடைய சக்தியை மக்கள் கிட்ட பரப்புவதற்காக காசி அப்படிங்கிற வாரணாசியில முதன் முறையா மந்திர சிகிச்சை தொடங்கப்பட்டிருக்கு. 21 நாள் மந்திர சிகிச்சை முகாம்ல நோயாளிகளுக்கு 3000 மந்திரங்கள் மூலமா சிகிச்சை கொடுக்கப்படுது. தினம் தினமும் 3 மணி நேரம் 14 நிமிடங்களுக்கு இந்த சிகிச்சை நடக்குதுங்க. முகாம்ல இருக்கிற மந்திர நிபுணர்கள் நோயாளிகளுடைய நோய்களுக்கு ஏற்ப மந்திரங்களை ஊதி சிகிச்சை கொடுக்கறாங்க. காலையில ஒரு 1.5 மணி நேரமும் சாயந்தரம் ஒரு 1.5 மணி நேரமும் தியானம், யோகா மற்றும் பிரணாய நாமத்தோட மந்திர சிகிச்சை தொடங்கப்படுது. இந்த முகாம்ல சிகிச்சை பெற முதல் நாள்ல 42 நோயாளிகள் வந்திருக்காங்க. இந்த முகாம வாரணாசியின் ஷீதுபூரில் இருக்கிற ரிஷிவ வேத ஆராய்ச்சி யோகா மற்றும் இயற்கை மருத்துவ மையத்துல ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த முகாம்ல சைன மந்திரங்களும் ஓதி சிகிச்சைகள் குணப்படுத்தப்பட இருக்கு. இதுக்காக பீகாரின் புத்த மடாலயம் அமைந்த ராஜ்கீரின் ஜைன மந்திர நிபுணரான அம்ரிதேஷ் குமார் பாஸ்கர் வருகை புரிந்திருக்காரு. இவர் நோய்களுடைய அதிவேகத்தன்மையை கட்டுப்படுத்த ஜைன மந்திரங்கள் மற்றும் ஆயுர்வேத மந்திரங்களையும் ஓதுறாரு அப்படின்னு சொல்லப்படுது. இங்க மந்திர சிகிச்சை ஆட்டிசத்தால பாதிக்கப்பட்ட 3 குழந்தைகளுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. இவங்களுக்காக நெருப்பு மற்றும் வீனஸ் மந்திரங்கள் ஓதப்பட்டிருக்கு. இத பத்தி மந்திர நிபுணர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மந்திரங்கள் மூலமா எதிர்மறை சிந்தனை மற்றும் கடந்த காலத்துல வாழ்ந்தவங்களுடைய சிந்தனைய சரியான திசையில கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்றாங்க. யோகா, தியானம் மற்றும் பிராணாயாமத்தோட மந்திர சிகிச்சை தினமும் கொடுக்கப்படுதுங்க. வேறு வேறு நோய்களுக்கு 3000 மந்திரங்களும் தயாரிக்கப்பட்டிருக்காங்க. நோயாளிகளுக்கு அவங்களுடைய நோய்களுக்கு ஏற்ப மந்திர சிகிச்சை கொடுக்கப்படுதாம். ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த மந்திரங்கள் எல்லாமே பிராகிருத மொழியில இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நோயாளிகளுடைய நோய்க்கு ஏற்ப மந்திர நிபுணர்கள் சிகிச்சைக்கான மந்திரங்களை ஓதுறாங்க. இது நோயாளி 30 நிமிஷங்கள் தியான நிலையில மந்திரங்களை கேட்கணும் அப்படின்னு அறிவுறுத்தப்படுது. இதுக்கப்புறமா ஒவ்வொரு நோயாளி கிட்டமும் 5 நிமிஷங்கள் மந்திரங்களை சொல்லவும் சொல்லப்படுது. பின்னாடி அவங்களும் தியானிக்க சொல்றாங்களாம்.